மதுபான கடை இருக்குதுங்கிறதுக்காக எல்லாரும் போய் குடிக்கிறதுங்கிறது இல்லையே, அது குடிக்கிறவங்க தான். அதை குடிக்கிறவங்கள போய் இப்போ நம்ம நீ முழு நேரமும் குடிக்காதுன்னு அவங்களுக்கு நம்ம அட்வைஸும் பண்ணல. இது வரைக்கும் நான் வெத்தலை பாக்கு கூட போட்டதில்லை, ஒரு பீடி சிகரெட்டு தொட்டதில்லை, எந்த மதுபான கடையும் போய் பாட்டில் எட்டி பார்த்ததில்லை. அது மாதிரி நீங்கள் இருங்களேன், உங்களை யார் வேணான்னு சொன்னது?
நீ ஏன் திறக்கிற மது? அப்புறம் ஏன் உங்க தலைவர் பூரண மது விலக்கு கொண்டு வரணும்னு எதுக்கு சொன்னாரு? இந்த மாசுவுக்கு கொஞ்சமாவது முதல்வர் பேச்சே கேட்க மாட்டான்றாருப்பா அவரு. பூரண மது விலக்கு ஏன் சொல்றாரு? நான் விற்பேன், நீங்க குடிச்சா குடிங்க, குடிக்காது போங்கன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே முதல்வர். எதுக்கு அந்த முதல்வர் பூரண மது விலக்கு கொண்டு வரணும்? முதல் கையெழுத்து மது விலக்குல போடுவோன்னு அக்கா கனிமொழி சொன்னாங்களே, அவங்க மறந்துட்டாங்களோ? ஐயோ, பேனா காணாமோ? ஐயோ, சொன்ன வாக்க மறக்கிறது தானே திமுக இயல்பான குணம். இப்போ ஒன்று சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்று சொல்லுவாங்கன்றது தானே திமுக குணம். திரு Udhyanidhi நடிப்பேன், சினிமா அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னவர் தானே அமைச்சராகி துணை முதல்வர் ஆகியிருக்காரு. ஐயோ, அவங்க சொல்றது ஒன்று செய்யறது ஒன்று மாற்றி மாற்றி பேசுகிற இந்த பித்தளை மாற்றி வேலை பண்ணுவாங்களே, அதுதானே இது. ராஜபக்சேவோடு கைகோத்து கோர்த்தவர்களை தமிழினம் இன்றைக்கும் அங்கீகரித்து வாக்கு போட்டது என்றால் இந்த மக்களுடைய அறியாமையே காரணம். அந்த நேரத்தில் இனத்தை காப்பதற்காக வருகிற தேர்தல், இனத்தை காப்பதற்காக வருகிற தேர்தல். அப்போ இத்தனை ஆண்டு காலம் ஆட்சி செய்து எந்த இனத்தை காத்தீர்கள் என்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கு. இவர்கள் எல்லாம் இந்த சமூகத்தையும் இந்த மண்ணையும் நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த மக்கள் விழிப்போடு இருந்து தமிழரான புரட்சி தமிழரான அண்ணன் எடப்பாடியாரை எதிர்காலத்தில் ஆட்சி அரியணையில் ஏற வைக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழக மக்களுக்கும் இருக்கு.